வணக்கம், என்னுடைய பேர் மகேஸ்வரன். நான் லண்டன் வோல்தம்ஸ்டோ ஸ்ரீ கற்பகபதி கற்பக விநாயகர் ஆலயத்தில் நிர்வாகத்திலிருந்து இன்று கிளிநொச்சி மாவட்ட ஆலயத்தினால் இயங்கிக் கொண்டிருக்கும் கற்பக கணனி நிலையத்துக்கு இன்று நான் விஜயம் செய்திருக்கிறேன். இந்த கற்பக கணனி நிலையத்தில் இன்று இங்கு பயிற்சிக்கு வந்திருக்கும் விழிப்புணர்வற்றோரை இன்று நான் பேட்டி கண்டு அதன் பின் எமது ஆலயத்துக்கு இந்த கல்வி நிலையத்தை தொடர்ந்து நடாத்துவதற்கான நிதி பற்றாக்குறை இருக்கிறது. அது சம்பந்தமாக இன்று நாம் இவர்களை பேட்டி கண் காண்கிறோம். அவர்கள் அதற்கான விளக்கங்களை தருவார்கள். ஐரோப்பிய வாழ் தமிழ் மக்கள் மற்றும் புலம்பெயர் தமிழ் மக்கள் எமது கற்பக விநாயகர் ஆலயத்திற்கு நிதிகளை தந்து உத உதவுவதன் மூலம் நாம் மேலும் பல் பல விழிப்புணர்வற்றவர்களை உள்வாங்கி அவர்களுக்கான பயிற்சியினை கொடுப்போம் என்பதனை நான் இங்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனது பேர் மஹிந்தகுமார். முதலிலே இந்த கற்பக விநாயகர் லண்டனில் இருக்கும் கற்பக விநாயகர் ஆலய நிர்வாகத்தினருக்கு முதல் நன்றி சொல்லிக் கொள்கிறேன். ஏன்னா இதுவரை காலமும் நாங்கள் இந்த பயிற்சி நெறியை கற்பதற்கு நிதியுதவியை அவர்கள்தான் செய்ததாக அறிகிறோம். அப்போ அவர்களுக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது இந்த கோ இந்த பயிற்சி நெறி ஆறு மாதம் என்று தொடங்கப்பட்டது. ஆனால் இதில் மூன்று மாதத்துடன் நிதி பிரச்சனையால் மூன்று மாதத்துடன் குறைத்துக் கொள்ளும்படி இப்போ சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து புலம்பெயர்ந்த உறவுகள் வந்து பண நிதியுதவி செய்தால் நாங்கள் இந்த கோர்ஸை வந்து ஆறு மாதம் நீடித்து தொடர்ந்து அதை கல்வி கற்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ நாங்கள் மூன்று மாதம் என்றது குறைத்து கல்வி கல்வி நெறியை கற்கும் பொழுது எங்களுக்கு போதிய அறிவை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. கணினி தொடர்பான ஒரு குறிப்பிட்ட அளவு தான் பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ முழுமையாக இதை கல்வி நெறியை முடிக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால் மேலதிகமாக கற்பக விநாயகர் தனியாக இதுக்குரிய நிதி உதவியை செய்ய முடியாமல் இருப்பதால் புலம்பெயர்ந்த உறவுகளும் இதற்கு நிதி உதவி செய்து நாங்கள் இந்த பார்வையிட்ட நாங்கள் இதிலே முழுமையாக பயனடைவதற்காக நீங்கள் கருணை உள்ளம் கொண்டு நமக்கு நிதி உதவி செய்து இந்த பயிற்சி நெறியை முழுமையாக முடிப்பதோடு தொடர்ந்தும் பார்வையிட்டவர்கள் இங்கே நிறைய பேர் இருக்கிறார்கள். அப்போ அவர்களும் கல்வியை கற்கணும். பலர் இப்போ பல்கலைக்கழகங்களுக்கு கூடி இப்போ கிட்டத்தட்ட கன பேர் பார்வையிட்டவர்கள் இருக்கிறார்கள். இப்போ அவர்களுக்கும் இந்த கணனி கற்க நெறி என்றது இப்பொழுது அவசியமாக இருக்கிறது. அப்போ தொடர்ந்தும் இதை கொண்டு நடத்த வேண்டும் என்று சொல்லி சொன்னால் மேலதிக நிதி தேவைப்படுகிறது. அப்போ புலம்பெயர்ந்த உறவு உறவுகள் வந்து இதுக்கு கருணை காட்டினால்தான் இதை நாங்கள் கொண்டு தொடர்ந்து நடத்த முடியும். இப்பொழுதே நிதி பிரச்சனையால் இடைக்கிடை இந்த பயிற்சி நெறியை வந்து நிறுத்தித்தான் நிதி வரும் பொழுதுதான் திருப்பி தொடங்கி தொடங்கித்தான் இது இந்த பயிற்சி நெறி போய்கொண்டிருக்கிறது. அப்போ நீங்கள் புலம்பெயர்ந்த உறவுகள் எங்களுக்கு கருணை காட்டினால்தான் நாங்கள் இதை ஒரு முழுமையாக பூர்த்தி செய்ய முடியும். ஆகவே நீங்கள் இது மனமும் வந்து இதுக்கு நிதி உதவி செய்யணும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்வோம். இந்த பயிற்சி நெறியை நாங்கள் காலை எட்டரையில இருந்து சாயந்தரம் மூன்று மணி மட்டும் கற்றுக்கொண்டிருக்கின்றோம். இதில் எங்களுக்கு காலை உணவு, மதிய உணவு, இரவு மூன்று நேரமும் எங்களுக்கு வந்து உணவு தேவைப்படுவதால் எங்களுக்கு ஒரு நாளைக்கு இருநூற்றம்பது ரூபா உணவு செலவு முடிகிறது. அப்போ இது ஒரு சிக்கலான பிரச்சனையாக இருக்கிறது. அதே நேரம் நாங்கள் இந்த எட்டில் எட்டரையிலிருந்து மூன்று மணி மட்டும் கணினியை பயன்படுத்துகிறபடியால் ஒரு மின்சார செலவு ஒன்று போய்கொண்டிருக்கும். அதே நேரம் இணையம் படுகிறோம். இப்போ இணையத்திலே நாங்கள் பார்வையற்றவர்களைப் போல் இணையத்தை இயக்குவதற்கு நாங்கள் இப்போ வல்லமை பெற்றவர்களாக தன்னம்பிக்கை உடையவராக வளர்ந்திருக்கிறோம். இப்போ அதற்கு அப்போ நாங்கள் இணையத்தை பயன்படுத்தும் போது அதுக்கு ஒரு செலவீனம் போய்கொண்டிருக்கும். இப்போ ஒட்டுமொத்தமாக பார்வையற்றவர்களுக்கு போக்குவரத்து செலவு இருக்குது. இப்போ இதில் மட்டக்களப்பில் இருந்தும் வந்தும் படிக்கிறார்கள். இப்போ அவர்கள் மட்டக்களப்பு போய் வரான்னு சொன்னால் அவர்களுக்கு போக்குவரத்து பணமும் தேவைப்படுகிறது. அப்போ ஒட்டுமொத்தமாக ஒரு பார்வையற்றவர்களுக்கு சற்று கூடுதலான சாதாரண ஆட்களை விட சற்று கூடுதலான நிதி தேவைப்படுகிறது. ஆகவே இப்போ அந்த முழு நிதியையும் பெற்றுக்கொள்வது தனியே கற்பக விநாயகர் நிர்வாகத்தினரால் கொடுப்பது என்பது முடியாத காரியம். ஆகவே நீங்கள் அந்த புலம்பெயர்ந்த உறவுகள் சேர்ந்து நீங்கள் கை கொடுத்தா தான் நாங்கள் இதில் முழுமையாக பயனடைய முடியும். அதில் நீங்கள் மனமு வந்து இதை உதவ வேணும்னு சொல்லி உங்களை நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.